ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் தெரியுமா? மத்தியானம் என்ன சமையல் செய்கிறதுன்னு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சாதம் வச்சுட்டேன். என்னன்னு முடிவாகிறதுக்கு முன்னாடி சாதத்தை வச்சுட்டேன். என்னன்னு தெரியல, காலையிலேருந்து தண்ணி தாகம் எனக்கு வந்து எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அடங்கவே மாட்டேங்குது. அதான் தர்பூசணி வாங்கிட்டு வந்து அரிஞ்சு அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் யோசிப்போம் அப்படின்னு இருக்கேன். இது அரியையிலே ஒரு யோசனை வந்துருச்சு, குருமா வச்சிடலாம். அப்புறம் வந்து மீல் மேக்கர் இருக்குது, அது என் பையன் கேட்டுகிட்டே இருந்தான், அதை வறுத்து தர சொல்லி. அதான் மீல் மேக்கர் வச்சு அதை வறுத்துட்டு குருமா வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுதான் முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு கறி குழம்பு மாதிரியே இருக்கும். அந்த குருமா வச்சுட்டு அந்த மீல் மேக்கரை வறுத்துடலான் இருக்கேன். கீரை கொஞ்சம் இருக்குது, அதை பொரியல் பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி தர்பூசணியை வந்து அரிஞ்சு, நான் வந்து தர்பூசணி வாங்கிட்டு வந்து என்ன செய்வேன், அரிஞ்சு வச்சுருவேன் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே. நீங்கள் டேரெக்டாக சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிடுங்களா, சூப்பராக இருக்கும். செம்ம, அதாவது எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்க மாதிரியே இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு தர்பூசணியை சாப்பிடுவோம், அப்புறம் வந்து நம்ம சமையல் ஆரம்பிப்போம். ஓகேவா? சூப்பராக. இது என் பையன் தான் சாப்பிடுவான், வேறு யாரும் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. நல்லா கொஞ்சமாக செஞ்சால் போதும். நல்லா ஊறட்டும். தேங்காய் அரைச்சி வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வந்து டக்குன்னு ஒரு வெங்காயத்தை அரிஞ்சோமா தக்காளி அரிஞ்சோமா தாளித்து விட்டுடலாம். கரண்ட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குருமானா கரண்ட் இருக்க போய் தேங்காய் அரைச்சி வச்சுக்குவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு, ஏன்னா யோசிச்சுட்டு இருந்தேன்ல, அதுலேயே லேட் ஆகிடுச்சு. இல்லாட்டி நிறைய அரைச்சி வச்சுருப்பேன் நான். கொஞ்சம் கூட வச்சுட்டோம்னா நைட்டு இட்லி தோசை எது இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி போட்டால் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது போதும். இது சோயா வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சோம்பு தூள் போட்டுக்கலாம். கல்பாசி தூள். இது மாதிரினா செய்யணும்னா டக்குன்னு செஞ்சிடலாம். தேங்காய் அரைச்சி வெங்காயம் அரிஞ்சிட்டோம்னா குழம்பு வச்ச மாதிரின்னு வச்சுக்கோங்க.
2 நாளாக தொடர்ந்து சாம்பார். காலையிலே பையன் சொல்லிட்டான், இன்னைக்கு சாம்பார் வச்சிடாதம்மா அப்படின்னு. சரி, அதான் இன்னைக்கு வந்து முட்டை குழம்பு கேட்டான் ஃபஸ்ட்டு. இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து நான் கேப்சிகம் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்தேன் பசங்களுக்கு. பாப்பாவுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. தேங்காய் சாதம் செஞ்சு கொடுத்தா ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வராங்க. என்னன்னு தெரியல. முன்னாடி தேங்காய் சாதம்னா சாப்பிட்டுட்டு இருந்தா இப்போ அதுவும் பிடிக்காம போயிடுச்சு. நேற்று வந்து ஃப்ரெண்டு யாரோ பொட்டேட்டோ ரைஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, எனக்கு அதை செஞ்சு கொடுமான்னா சரி செஞ்சு கொடுத்தா அதையும் திருப்பி எடுத்துகிட்டு வரா, அதையும் சாப்பிடல. இன்னைக்கு சொல்லி தான் விட்டுருக்கேன். நீ இன்னைக்கு அவளுக்கு பிடிச்சது வந்து கேப்சிகம் ரைஸு, அப்புறம் வந்து ஸ்வீட் கார்ன் ரெண்டையும் கொடுத்தோம்னா சாப்பிட்டு வந்துடுவாள். அது தொட்டுக்கு வந்து அவளுக்கு ஸ்வீட் கார்ன் தான் வேணும்பா. அப்புறம் முட்டையும் அதுவும் வச்சு கொடுத்து விட்ருக்கேன் இன்னைக்கு. அதனால அது கண்டிப்பாக சாப்பிட்டு வருவான்னு ஒரு நம்பிக்கையாக பார்ப்போம். என்னென்னா ஹாஃப் அன் ஹவர் தான் லஞ்சு பிரேக்கு, என்னால் சாப்பிட முடியலங்கிறா. இவன் நல்லா வாய் பேசிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவா, அதான் லேட் ஆகுது. சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிறா. உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இந்த கீரை நாளைக்கு செஞ்சிருவோமா?
நாளைக்கு வேணாம், நாளைக்கு கூட்டு வைக்கிறது இன்னைக்கு வேண்டாம்.
நாளைக்கு செஞ்சுக்கலாமா?
நாளைக்கு செய்யலாம்.
சரி, அப்போ அதை உள்ள வச்சிடலாம். கண்டிப்பாக கீரை யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா மீல் மேக்கர் செய்கிறேன், அது இல்லாமல் வந்துட்டு மோர் மிளகா இருக்குது, அது போட்டுட்டாங்க அம்மா. நாளைக்கு கூட்டு நல்லா இருக்கும்ல, சரி நாளைக்கு வச்சுக்கலாம் விடுங்க. அது இல்லாமல் குருமாவுக்கு வந்து கீரை பொரியல் காம்பினேஷன் கிடையாது, நல்லா இருக்காது. புளிக்குழம்பா இருந்தால் நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த குருமாவுக்கு வந்து கீரை நல்லாவும் இருக்காது. நான் யோசிச்சு வச்சுருந்தேன், ஆனால் கீரை நல்லா இருந்தது. சின்ன கட்டாக இருந்தாலும் எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அதுக்கு மனசே வரல, சரி வாங்கி வச்சுட்டேன். கூட்டு வச்சாலும் சரி, நாளைக்கு கீரை சாதம் செஞ்சு கொடுத்தாலும் கொடுக்கலாம். எல்லாம் அரிஞ்சு ரெடியாக இருக்குல்ல, டக்குன்னு கீரை சாதமாக கூட கொடுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு, மிளகாத்தூள் தூள், அடுத்தது கொத்தமல்லி தூள். உப்பு போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய் ஊற்ற முடியும். இஞ்சி பூண்டு உரிச்சிட்டு வந்துடுவோம் அரைக்கிறதுக்கு. ஓகே, காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. தேங்காய் முதலே ஊற்றிட்டோம்னா தேங்காய் வந்து எண்ணெய் வாசம் அடிக்கும், ரெண்டாவது திரிஞ்சு போய்டும், காய் வேகாது. காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் ஊற்றணும் தேங்காய். இந்த குருமாக்கு வந்து இஞ்சி பூண்டு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதில் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் போடலாம், நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான். தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிடலாம். மீல் மேக்கர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் அது கொதி வரதுக்கு முன்னாடி நான் ரெடி பண்ணிட்டேன், உரிச்சு வச்சுட்டேன். அரைச்சி வைப்பேன் எப்போதுமே, அரைச்சி வைக்க விட்டுட்டேன். தக்காளியை மட்டும் அரைச்சிப்போம். வெங்காயம் வந்து அரிஞ்சு போட்டுக்கலாம், தக்காளியை மட்டும் சேர்த்து அரைச்சிப்போம். இது எப்படி இருக்குது பார்க்கறது? பெங்களூர் தக்காளி மாதிரி இருக்குது. நாட்டு தக்காளின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து உப்புக்கு டேஸ்ட் பண்ணாலும் புளிப்பு தெரியுது. புளிப்பு இருக்குது, ஆனால் பார்க்கறதுக்கு பெங்களூர் தக்காளி மாதிரி இருக்குது. கரம் மசாலா போட்டு கொஞ்சம் அரைச்சிருவோம். அதோட தாளிக்கிறப்ப போடணும்னு இதில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா போதும். அப்புறம் சோம்பு, வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். நல்லாயிருக்கும். அந்த வறுவலில் வந்து நீள நீளமாக வெங்காயம் இருக்கா, நல்லா கிரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாயிடுச்சு. இந்த தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது, தண்ணியை புழிஞ்சு எடுத்துப்போம்.
எனக்கு இது சின்ன பிள்ளையில ரொம்ப பிடிக்கும். இதை வந்து மீல் மேக்கர்னு சொல்ல தெரியாமல் சின்ன பிள்ளையில வந்து மீன் மேக்கர்னு கேட்பேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ மீன் மேக்கர்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு. வெங்காயம் போட்டுக்கலாம். குருமா ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, குழம்பு ரெடி. ஆஃப் பண்ணிடலாமா? இது மாதிரி இஞ்சி பூண்டு இல்லாமல் ஒரு தடவை வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். என்ன பழைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன், குருமா செஞ்சுருப்பேன். என் சேனலில் போய் பாருங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். இதை இப்போ தான் போட போகிறேன். உப்பு வந்து இது பார்த்து போடுங்க. ஏன்னா மீல் மேக்கர் வந்து ரொம்ப உப்பு தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது உள்ற வந்து ரொம்ப உங்களுக்கு சாந்தி ஏறாது, மேலே தான். அதனால் பார்த்து தான் போடணும். போதும். அது மாதிரி தண்ணி ரொம்ப வேணாம். நம்ம நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் தான் அதை போட்டிருக்கோம். நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாகிடுச்சு. இப்போ மீல் மேக்கரில் போட்டுடலாம். பார்க்கவே மட்டன் ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. இதில் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப முட்டையும் சேர்த்து உரிச்சு போட்டு வறுத்து வச்சுருவேன். கறி குழம்பு கறி வறுவல் மாதிரி ஆயிடுச்சா? ஓகே, இது நல்லா லோ ஃப்ளேமில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திருப்பி விட்டால் போதும். அதுக்காக தண்ணி நம்ம நிறையா ஊற்று, இல்லாட்டி மீல் மேக்கர் வந்து சலசலன்னு இருக்கும். தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா அது புளிஞ்சிங்கன்னா சலசலன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் நல்லா கொதி வந்து நீங்கள் கொதிச்சு போட்டாலும் பிரச்சனையே கிடையாது. நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி தொக்கு மாதிரி ஆனோடனே அந்த இதை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இருக்கட்டும். நல்லா லோ ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி கிண்டி விட. நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டு நல்லா ட்ரை ஆனோன்னு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கீரை தான் கிடையாது. அப்போ சமையல் ஓவர். சாதமும் வச்சுட்டேன். இதுவும் ரெடி, இதுவும் ரெடி. இன்னும் 10 நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி. பாப்பாவும் வந்துடுவா.
ஓகே, நம்ம மீல் மேக்கர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள், மட்டன் சிக்கன் மாதிரியே இருக்குது. அந்த எக்கு இருக்குது, இந்த எக்கை போட்டு அதிலே ஒரு பெரட்டி பெரட்டி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பாப்பாவுக்கும் பிடிக்கும், தம்பிக்கும் பிடிக்கும், இது ரெண்டு பேருமே சாப்பிடுவாங்க. ஓகே, ரெடியா? க்ளோஸ்அப்பில் காட்டுங்க, அழகாக இருக்குது பார்க்கவே. மட்டன் தோத்துறோம்ல பார்க்குறதுக்கு. ஓகே, ஆஃப் பண்ணிடுவோமா? பாப்பா வந்துட்டா, லஞ்ச் பேக்கை செக் பண்ணுவோமா? சாப்பிட்டு வந்திருக்கியா? ஐ பாப்போம், அப்படியே இரு. நீ வந்து சாப்பிட்டியாங்கிறத எடுத்தோன்னே இந்த சின்ன டிஃபன் பாக்ஸ் இருக்குது. முட்டை வச்சுருந்தேன், சாப்பிட்டு வந்திருக்கா, வெரி குட். ஆப்பிள் வச்சேனே, சாப்பிட்டியா? ஆ, ஆப்பிள் ஸ்பூன் எங்கே உள்ள இருக்கா? அதுவும் சாப்பிட்டு வந்திருக்கான். லஞ்சு டவல், ஆப்பிளுக்கு ஸ்பூனு, சாப்பாட்டு ஸ்பூனு. ஸ்பூனை வந்து நான் எப்போவுமே சொல்லுவேன், கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுன்றேன். இன்னும் லேசாக இருக்குது டிஃபன் பாக்ஸு. சாப்பிட்டு சான்ஸே இல்லை, சாப்பிட்டு வந்திருக்கா. Very good, very good, very good, very good, very good. சொன்னேன் கேப்சிகம் ரைஸ்னால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு வந்துட்டா பார்த்தீங்களா? டெய்லி நம்ம கேப்சிகம் ரைஸ் கொடுக்க முடியுமா? இவன் என்ன செய்வா, தேங்காய் சாதம் பிடிக்கும். தேங்காய் சாதம் கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு இருந்தா அது என்னமோ தெரியல, சுத்தமாக இப்போ சாப்பிட்றதே இல்லை. ஏன் தேங்காய் சாதம் சாப்பிட்றது இல்லை இப்போலாம்? ஆ, பிடிக்கிறது இல்லை. வெறும் capsicum rice, corn, sweet corn அதில் போட்டு கலந்து கொடுத்தோம்னா சாப்பிட்ருவா. நாளைக்கு வந்து அம்மா தயிர் சாதம் வைக்கிறேன், சாப்பிட்டு வரியா? கீரை சாதம் வேணுமா?
எனக்கு எப்பவுமே பிடிச்சது தயிர் சாதம் பட்டாணி.
தயிர் சாதம் வச்சா அந்த பட்டாணி இருக்குல்ல, காஞ்ச பட்டாணி, அதை ஊற வச்சு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு அதை வறுத்து கொடுத்தா சாப்பிடுவா. நாளைக்கு அதை எடுத்துகிட்டு போறியா? கீரை இருக்குது, கீரை சாதம் சாப்பிட்டேன். அது பிடிக்காதே, நல்லதெல்லாம் எப்படி பிடிக்கும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தர முடிச்சுக்கலாமா? பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டணும், டைம் ஆச்சு. பாய் பாய் சொல்லினி, உனக்காக தான் வெயிட் பண்ணேன் இவ்வளோ நேரம் வீடியோ க்ளோஸ் பண்ணாமல்.
பாய்.
Bye bye.